அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, பல ஆண்டு காலமாக மனதிலே இருந்த ஒரு ஆசை. ஆம், ஆசை என்றால் அது ஒரு பேராசை போல ஆசை, நீண்ட கால ஆசை. தஞ்சை பெரிய கோவிலை சுற்றி பார்க்க வேண்டும். பெரிய கோவிலுக்கு போனதில்லையா என்று கேட்டால் போயிருக்கின்றேன். ஒரு 30 வயது, அந்த 35 வயது அந்த பருவத்திலே ஒரு உறவினரின் மூலமாக அவரது வாகனத்திலே தஞ்சாவூர், ராமேஸ்வரம் எல்லாம் சுற்றி பார்த்திருக்கின்றோம். ஆனால் தஞ்சையை பற்றியும் ராஜராஜனை சோழனை பற்றியும் இத்தனை அறிந்த பிறகு அந்த தஞ்சையை பார்க்க வேண்டும் என்பது ஒரு பேரவாவாகவே இருந்து கொண்டிருந்தது. அந்த ஆசை இப்பொழுது நிறைவேறியது. தஞ்சாவூருக்கு சென்றோம். தஞ்சாவூரிலே தங்குவதற்கு ராமகிருஷ்ண மடத்தினுடைய ஒரு அன்பருடைய உதவியோடு ஒரு வீடு கிடைத்தது. அங்கே தங்கி தஞ்சை பெரிய கோயிலை பார்வையிட்டோம். தஞ்சை பெரிய கோயில் ஏன் உன்னை இவ்வளவு ஆசைப்பட வைத்தது என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். ராஜராஜ சோழனை பற்றி பொன்னியின் செல்வன் அந்த நாவலை படித்ததிலிருந்து ஒரு ஆசை, தஞ்சையை காண வேண்டும், இந்த பொன்னியின் செல்வன் வளர்ந்த இடத்தை பார்க்க வேண்டும் என்று, அவன் கட்டிய கோவிலை காண வேண்டும் என்று. ஆனால் ராஜராஜ சோழன் என்னுடைய மதிப்புக்குரியவனாக என்னுடைய சின்ன வயதிலிருந்தே ஆகிவிட்டார். சமய வகுப்பில் தொடக்க நிலை படித்த காலத்திலிருந்தே ராஜராஜ சோழன் எனது மதிப்புக்குரியவனாகிவிட்டார். பொன்னியின் செல்வனில் படித்ததை விட எனது அபிமானமான எழுத்தாளர் பாலகுமாரனுடைய உடையார் என்கின்ற 6 வால்யூம் உள்ள அந்த புத்தகம், இந்த 6 வால்யூம் உள்ள புத்தகத்தை மதுரை புத்தக கண்காட்சி அரங்கில் கையில் கிடந்த மோதிரத்தை அடகு வைத்து பணம் உருவாக்கி வாங்கினது. அந்த உடையார் நாவலை ஒரே இருப்பில் படித்து முடித்துவிட்டு 3 4 தடவை திரும்ப திரும்ப படித்தாகிவிட்டது. ஒவ்வொரு தடவை படிக்கும் பொழுதும் அது புதிய உணர்ச்சியாக மாறுகின்றது.
தஞ்சையினுடைய அந்த பெருமை என்ன என்று சொன்னால், தஞ்சையிலே இது ஒரு பெரிய கோவில், தஞ்சை பெருவுடையார் கோவில் என்று சொல்லப்படும், தஞ்சை பெரிய கோவில் என்று சொல்லப்படும், சமஸ்கிருதத்திலே பிருகதீஸ்வரர் கோவில் என்று சொல்லப்படும். தஞ்சாவூரில் காவிரி ஆற்றுக்கு தென்கரையில் திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவன் கோவில், உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட கோவில், இந்தியாவுடைய பெரிய கோவில்களில் இது ஒன்று. தமிழர்களுடைய கட்டடக்கலைக்கு சான்று என்று இதை சொல்லலாம். கிபி 1000வது ஆண்டு, அது 1003 1004ஆம் ஆண்டு என்று சொல்வார்கள். 1000வது ஆண்டு கட்ட துவங்கப்பட்டு 1010வது ஆண்டு நிறைவடைந்த கட்டிடம் 1000 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கும் நிலையாக நின்று கொண்டிருக்கின்றது. இதனுடைய அந்த கட்டிடக்கலை என்பது மிக வியக்கத்தக்க ஒன்று. முதலாம் ராஜராஜன் என்று அழைக்கப்பட்ட அந்த சோழ அரசனுடைய ஆணையின் பேரில், வேண்டுதலின் பேரில் இந்த கோயில் கட்டப்பட்டது. குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன், அதாவது தன்னுடைய கோவில் கட்டுவதற்கு தனக்கு உதவி செய்த அந்த சிற்பிக்கே தன்னுடைய பெயரை கொடுத்தவன் நம்முடைய அரசன். குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன் என்று கல்வெட்டில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த குஞ்சரமல்லன், அவருடைய ஆட்கள் எல்லாருமாக சேர்ந்து இந்த கோயில் கட்டப்பட்டது. இது உடையார் நாவலை படிக்கும் பொழுது அது கற்பனையான நாவலாக இருந்தாலும் அதிலே கூட நிறைய ஆதாரங்களோடு, வரலாற்று ஆதாரங்களோடு தான் அந்த பாலகுமாரன் எழுதியிருப்பார். மிக அருமையான ஒரு கட்டிட கலை. இந்த ராஜராஜன் பொடியனாக இருக்கும் பொழுது கைலாயநாதர் கோவிலுக்கு சுவாமி கும்பிட போய் இந்த ஒரு சின்ன சிவலிங்கம் அங்கே இருக்கின்றது. அதை காட்டி இதுதான் என் பெருமான் ஈசன், இந்த உலகத்தை காக்கக்கூடிய இறைவன் இவர்தான் என்று காட்டி கொடுக்கப்பட்ட பொழுது, இந்த பெரிய உலகை, இந்த பரந்துபட்ட உலகை காக்கக்கூடிய இறைவன் இவ்வளவுதான் இருப்பாரா என்று ஆச்சரியப்பட்டு, இவ்வளவு பெரிய இறைவனுக்கு நான் ஒரு பெரிய கோயில் கட்டுவேன் என்று அது சின்ன வயதிலேயே அவன் மனதிலே ஒரு முடிவெடுத்ததாக சொல்லப்படும். அந்த முடிவின்படி பல போர்களை கண்ட பின் பல போர் யுத்த அடிமைகளை கொண்டு வந்தும் எல்லாமாக மிக அழகாக மிக பெரிய சிவலிங்கம், அதுதான் அதில் விசேஷம். என்னுடைய இறைவன் இந்த பரந்துபட்ட உலகத்தை அத்தனையும் காக்கக்கூடிய என்னுடைய இறைவன் மிக பெரியவனாக இருக்க வேண்டும். அவன் சாதாரணப்பட்ட சின்ன லிங்கத்திலே அடங்கக்கூடாது என்று அந்த மன்னன், அந்த மனிதன் கண்ட அந்த உணர்ச்சி, அவனுடைய அந்த சிந்தனை தான் இந்த கோவில். கிட்டத்தட்ட 12 அடி உயரம் கொண்ட சிவலிங்கம். 4 பேர்கள், 5 பேர்கள், 6 பேர்களால் சேர்ந்து கூட அதை ஒரு வட்டத்துக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு பெரிய சிவலிங்கத்தோடு அதன் முன்னால் நாம் போய் நிற்கும் பொழுது நாமெல்லாம் இங்கே எவ்வளவு பொடிசுகள், எவ்வளவு சிறியவர்கள் என்பது நமக்கு புரியக்கூடிய அளவுக்கு உள்ள சிவலிங்கத்தை உள்ளே வாங்கி கொண்டு 190 அடி உயரத்துக்கு பிரம்மாண்டமாக நிலைத்து நிற்கின்றது அந்த கோவில். இந்த கோவிலுடைய கட்டுமானத்தினுடைய ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், இந்த கோவில் லாக்கிங் சிஸ்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கல்லிலே துளை இருக்கும், அதற்குள்ளே சொருக வேண்டிய உளி போன்ற அமைப்பு அடுத்த கல்லிலே இருக்கும். இப்படி இந்த கல் கோவிலினுடைய தரை முழுக்க, தரை தளங்களும் வெளிப்பக்கமும் எல்லாமே இதே அமைப்பிலே இருக்கின்றது. எந்த புயல் வந்தாலும், எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் இந்த கோவில் பாதிக்கப்படாமல் இருக்கும். அப்படி கோவில் ஏதாவது ஆக வேண்டும் என்று சொன்னால் மொத்த தரையும் பெயர்ந்து போக வேண்டும் என்கின்ற அளவிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 1000 ஆண்டுகளில் எவ்வளவு பெரிய புயல் பூகம்பங்கள் எல்லாம் வந்திருக்கும், இது பெரிய பெரிய படையெடுப்புகள் வந்திருக்கும். இவற்றையெல்லாம் தாங்கி கொண்டு இந்த கோவில் நிற்கின்றது என்று சொன்னால் அது அந்த ராஜராஜ சோழன் என்கின்ற அந்த மா மனிதனுடைய தவம். இப்படி ஒரு கோவில் அமைக்க வேண்டும் என்று அவனுடைய மனதிலே நினைத்து சாதாரணமான ஒரு சின்ன விஷயத்தை செய்யும் பொழுது, ஆஹா இப்படி செய்திருக்கின்றாயே, இது எப்படி உனக்கு சாத்தியமானது என்று நான் எனது வீட்டிலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய சில அமைப்புகளை பார்க்கும்போது நண்பர்களும் சரி உறவினர்களும் சரி, நீ இப்படி செஞ்சி, அப்போ இதெல்லாம் உன்னுடைய மனசில் இருந்ததா, எப்படி இது உனக்கு தோன்றியது என்றெல்லாம் கேட்பார்கள் ஆச்சரியமாக. இந்த சாதாரண சின்ன வீட்டிலேயே இவ்வளவு இது என்று சொன்னால் இவ்வளவு பெரிய கோவிலை அமைத்த அந்த மன்னன் எவ்வளவு சிந்தித்திருப்பான். அவனுடைய தூக்கத்திலும் நடப்பிலும் இருப்பிலும் எல்லாம் இந்த கோவிலுடைய ஒவ்வொரு அம்சமும் அவனுடைய மனதில் இருந்திருக்கும் தானே. கோவிலை சுற்றி அமைக்கப்பட்ட சிலைகள் அத்தனையும் கல் சிலைகள். கல்லிலே சிலை வடிக்கும் பொழுது ஒரு சிறிய பிசுறு தட்டி விட்டாலும் அந்த கல் மாற்றப்படும். இப்படி தேர்ந்தெடுத்து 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 எத்தனை பேர், எத்தனை ஆயிரம் சிற்பிகள் வேலை செய்திருப்பார்கள் நாம் பார்க்க வேண்டும். இவ்வளவு பெரிய கல் பாலங்களை கொண்டு வர எவ்வளவு பெரிய வேலைகள், எவ்வளவு பெரிய மனித உழைப்பு, எவ்வளவு பெரிய மிருக உழைப்புகள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
உலக அதிசயங்கள் ஒன்றாக முதலிலேயே காட்டப்பட வேண்டியது அல்லவா நம்முடைய இந்த தஞ்சை பெரிய கோவில். தாஜ்மஹாலை காட்டி தஞ்சை பெரிய கோயிலை இழிவுபடுத்தினார்கள் நம்மை ஆண்டவர்கள். எவ்வளவு பெரிய ஒரு சிந்தனை, எவ்வளவு பெரிய கனவு, அதனுடைய வெளிப்பாடு. இது லாக்கிங் சிஸ்டத்திலே கல் அடுக்கப்பட்டு மேலே போய் அது குலைந்து போகாமல் இருப்பதற்காக மிகப்பெரிய 80 டன் என்று சொல்லுகின்றார்கள். அந்த மிகப்பெரிய ஒரு கல்லை கொண்டு அங்கே மேலே விமானமாக வைத்திருக்கின்றார்கள். பிரமரந்திரம் அதற்கு பெயர். அதை எப்படி மேலே கொண்டு போனார்கள்? எந்த தூரத்தில் இருந்ததுக்கு மண்ணால் சாரம் அமைத்திருப்பார்கள். மண்ணிலே சாரம் அமைத்து இத்தனை பெரிய கல்லை தள்ளி கொண்டு போய் மேலே ஏற்றும் பொழுது அது ஒரு இடத்தில் கூட குழியாமல் பிசறாமல் சரியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த அளவுக்கு சிந்தனை செய்து எந்த அளவுக்கு மன உறுதியோடு அந்த வேலை பார்க்கப்பட்டிருக்கும் யோசித்து பார்ப்போம். இடைப்பட்ட இடத்திலே கோபுரத்தினுடைய இடையே கைலாய மலையை வரைந்து வைத்திருக்கின்றார்கள். கைலாய மலை அமைந்திருக்கக்கூடிய அந்த வடிவத்தை அழகாக இங்கே வரைந்திருக்கின்றார். கைலாயத்தில் சென்று கண்டவர்கள் தானே அதை செய்திருக்க வேண்டும். ராஜராஜன் கைலாயத்தை சென்று பார்த்து விட்டு வந்ததனால் தானே அந்த இப்படி செய்யக்கூடிய அந்த எண்ணம் வந்திருக்கும். இப்படி தன்னுடைய உயிரோடு தன்னுடைய உணர்வோடு கலந்ததாக ஒரு ஆலயத்தை எழுப்பி 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் அது நிலையாக நிற்க வைத்து இறைவனுடைய பெருமை உலகெல்லாம் பேச வைத்து எவ்வளவு சிறப்பு. ராஜராஜனுடைய ஆட்சிக்கு பிறகு பாண்டியர்கள் தஞ்சை அரண்மனையை இடித்து நிர்மூலமாக்கி நிலத்தை உழுது மறைத்திருக்கின்றார்கள். பழிவாங்கியது. அவர்களுடைய மனதில் இருந்த வன்மத்தை தீர்த்த பிறகும் கோவிலை அவர்கள் ஒன்றும் செய்யாமல் சென்றிருக்கின்றார்கள். மட்டுமல்ல, கோவிலே அம்மனுக்கு சந்நிதி அவர்களால் செய்யப்பட்டதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதுபோல அந்த நந்தி, சிவன் கோவிலில் ராஜராஜ சோழனால் வைக்கப்பட்ட நந்தி சின்னதாகத்தான் இருந்திருக்கின்றது. நாயக்கர்கள் தான் அந்த பெரிய நந்தியை, இப்பொழுது நாம் காணக்கூடிய நந்தி, பெரிய நந்தியை செய்திருக்கின்றார். அதுபோல மராட்டியர்களுடைய வருகை இங்கே ஒரு விநாயகருக்கு சந்நிதியை தந்திருக்கின்றது. இப்படி பலவிதமான வேலைகள் செய்யப்பட்டு இந்த கோவில் செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு பல நிபந்தங்களும் விடப்பட்டிருக்கின்றன. இந்த கோவிலினுடைய நடைமுறைக்காக வேண்டி, அதனுடைய செலவுக்காக வேண்டி. இப்படி ஒரு அரசன் அவன் எழுதியிருக்கின்றான், நாம் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் கொடுப்பார் கொடுத்தனவும் இந்த கல்லிலே வெட்டி அருளுக. நான் கொடுத்ததும் அக்கா குந்தவை பிராட்டியார் கொடுத்ததும், அந்த அக்காவுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கின்றார். பெண்டுகள் என்றால் தன்னுடைய மனைவிகள் கொடுத்ததும், கொடுப்பார் என்றால் கொடுக்கக்கூடிய வசதி இருந்தவர்கள் கொடுத்ததும் எல்லாவற்றையும் இந்த கல்வெட்டிலே வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அப்படி ஒரு மன்னனுடைய கனவு, மிக உயரமான ஒரு கோவில், அதற்கு மேலே மிகப்பெரிய விமானம், கிட்டத்தட்ட 15 தளங்கள் கொண்ட கல் கோவில், 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கோவில். இப்படி சிறப்பு வாய்ந்த அதை பேச முடியவில்லை எனக்கு. கோவிலுக்குள்ளே சென்று இறைவனை பார்க்கும் பொழுது இறைவனுடைய பெருமை அங்கே எனக்கு காண முடியவில்லை. நான் காணக்கூடிய இடத்திலெல்லாம் அந்த ராஜராஜனுடைய கனவு, அந்த ராஜராஜனுடைய சிந்தனை தான் தெரிந்தது. இன்னும் 1000 ஆண்டுகள் கழிந்த பிறகும் வரக்கூடியவர்களுக்கும் இந்த பெரிய இறைவனை காணுவதற்கான வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே ஒரு மன்னன் இதை கட்டியிருக்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய தவம் எவ்வளவு மதிக்கத்தக்க வேண்டியது, எவ்வளவு பெருமைக்குரிய தவம் அது. அதை நினைத்து பார்க்கும் பொழுது கண்ணீர் தான் வந்தது அந்த இடத்துல. இறைவனை காணக்கூடிய, இறைவனை கண்டதனால் உள்ள சந்தோஷத்தை விட இறைவனுடைய தோற்றத்திலேயே என்னால் காண முடிந்தது ராஜராஜ சோழனுடைய மனம், ராஜராஜ சோழனுடைய தவம். எப்படி ஒரு மனிதனுக்கு இப்படி தோன்றியது? அரசனுடைய மகன் அரசனாக இருந்தான், எல்லாம் சொல்லலாம். எத்தனையோ அரசர்கள் வாழ்ந்து விட்டு போயிருக்கின்றார்கள், எத்தனையோ பெரியவர்கள் வாழ்ந்துட்டு போயிருக்கின்றார்கள்.
இந்த மன்னனை போல இப்படி ஒன்றை செய்ய வேண்டும் என்று யாருக்கு தோன்றியது? எங்கோ படித்த ஞாபகம், தஞ்சைக்கு பக்கத்திலே உள்ள ஒரு குளத்திலே கிடைத்த கல்வெட்டிலே இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த குளத்தை யார் பராமரிக்கின்றானோ அவனுடைய காலுக்கு இந்த ராஜராஜன் தண்டம் என்று எழுதியிருக்கின்றதாம். இன்னும் 1000 வருடங்கள் கழிந்து இந்த குளத்தை யார் பத்திரமாக பராமரிக்கின்றார்களோ அவர்களுடைய காலில் ராஜராஜ சோழன் இன்றே வணங்குகின்றேன் என்று எவ்வளவு பணிந்த ஒரு மன்னன். இன்றைக்கு எந்த இடத்திலே ஊழல் செய்யலாம் என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த பெருமை புரியாது, இந்த தவம் புரியாது, இந்த சிறப்பு புரியாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் ஏனோ ஸ்ரீரங்கத்துக்கும் சமயபுரத்துக்கும் எல்லாம் போகும்போதும், சிதம்பரத்துக்கு போகும்பொழுதும், திருவண்ணாமலைக்கு போகும்பொழுதும் எல்லாம் தரிசனத்துக்கு அந்த பணம் கொடு இந்த பணம் கொடு என்று கேட்ட நிலையிலே தஞ்சை பெரிய கோயிலில் அந்த மாதிரி பணம் எதுவும் கேட்காமல் வரிசையாக சுகமாக சென்று இறைவனை காணக்கூடிய ஒரு வாய்ப்போடு விட்டு வைத்திருக்கின்றார்கள் தமிழக அரசினர். ஏனென்று தெரியவில்லை. ஒவ்வொரு இந்துக்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே நேரம் கிடைத்தால் கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டிய ஒரு கோவில் இந்த தஞ்சை பெரிய கோயில், தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம். அதனுடைய தோற்றம், அதனுடைய இடங்களை பற்றியெல்லாம் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கின்றேன். பாருங்கள். முகப்பு வாசலில் வெளியே அகழி இருக்கின்றது, அந்த காலத்திலே உள்ள அகழி. அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய துவாரபாலன் ஒரு பாம்பை மிதித்து வைத்திருக்கின்றார். அந்த பாம்பு எவ்வளவு பிரம்மாண்டமான பாம்பு என்று காட்டுவதற்காக அங்கே என்ன அடையாளம் வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த பாம்பின் வாயில் ஒரு யானை இருக்கின்றது. யானையை கால்வாசி விழுங்கி இருக்கின்றது அந்த பாம்பு. இவ்வளவு பெரிய யானையை விழுங்கக்கூடிய அளவுக்கு பெரிய பாம்பை இந்த துவாரபாலகன் தனது காலால் அசால்ட்டாக மிதித்து நிற்கின்றான். அவன் தனது கையை உள்ளே காட்டுகின்றான். இதை விட என்னை விட பெரியவன் உள்ளே இருக்கின்றான் என்று. எவ்வளவு பெரிய ஒரு கற்பனை, எவ்வளவு பெரிய தியாகம் அது. அதுபோல உள்ளே போகும்பொழுது எல்லா இடத்தையும் ஒவ்வொரு இன்ச்சு விடாமல் சுற்றி பாருங்கள். வீடியோ பார்க்கும் பொழுது ஒரு இடத்திலே வீடியோவினுடைய அசைவு அதிகமாக தெரியும். கேமரா செல்போனுக்கான கிம்பல் ஒன்று வாங்கி அதை வைத்து முதலில் எடுக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ரோக்ராமாக நான் இதை செய்தேன்.
கோயிலுக்குள்ளே ஒரு வினோதம் என்ன என்று சொன்னால், அந்த கிம்பலை வைத்துக்கொண்டு, அந்த ஸ்டாண்டை வைத்துக்கொண்டு நான் வீடியோ எடுத்து சுற்றி வரும்பொழுது இரண்டு செக்யூரிட்டிகள் வந்து என்னை தடுத்தார்கள். என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். நான் வீடியோ எடுக்கின்றேன் என்று சொன்னேன். ஏனென்றால் உள்ள எல்லாரும் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், போட்டோ எடுக்கின்றார்கள். அது வீடியோ எடுங்கள், இந்த ஸ்டாண்டில் வைத்து எடுக்கக்கூடாது என்று சொல்லி, வீடியோ எடுக்கக்கூடாது என்று சொன்னால் ஒரு நியாயம், இந்த ஸ்டாண்டில் வைத்து எடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் அதற்கு பிறகு எடுத்த வீடியோ கையில் கேமராவை வைத்து எடுத்தது. அதனால் இரண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். இருந்தாலும் கோயிலுக்குள்ளே எல்லா இடங்களும் பாருங்கள். அதில் நாம் ஏறி போகும் பொழுது கோவிலுக்கு வலது பக்கம், நமக்கு இடது பக்கத்தில் உள்ள இடத்துல ஒரு இடத்துல ஒரு காட்சி மண்டபம் இருக்கின்றது. அதற்குள்ளே அருமையாக இந்த கோவில் கட்டப்பட்ட முறைகள், அதனுடைய வரலாறுகள், அங்கே உள்ள இருக்கக்கூடிய நடன அந்த கலையினுடைய அடையாளங்கள் என்ற பலதும் ஆவணப்படுத்தி இருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். கூட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போனால் அவர்களுக்கு காட்டிக் கொடுக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய பாரம்பரியத்தை, தங்களுடைய கலாச்சாரத்தினுடைய பெருமையை உணர்ந்து கொள்ள வைக்க வேண்டும். ஆகவே அனைவரும் இந்த தஞ்சைக்கு போங்கள், பாருங்கள். என்னால் முடிந்த அளவுக்கு இதை காட்சிப்படுத்தி இருக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் HareeshMecodeN's.
புண்ணிய நாமத்தை பாடிடுவோம், சிவ சந்நிதியில் நடனம் ஆடிடுவோம். எண்ணிய எண்ணங்கள் நேரிடுவோம், எண்ணிய எண்ணங்கள் நேரிடுவோம். சங்கரா சங்கரா சங்கரா. சங்கரா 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 சங்கரா. சங்கரா சிவ சங்கரா சிவ சிவ சங்கரா சிவ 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 சங்கரா. சங்கரா சதா சிவா சபாபதே மனோகரா. சங்கரா சதா சிவா சபாபதே மனோகரா.
ஏய், அவர் இல்லைங்க, அவரோட இல்லைங்க, அவரோட இல்லைங்க.
சங்கரா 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 சங்கரா. சாது ஜனங்களை தேடிடுவோம், சாது ஜனங்களை தேடிடுவோம். அவர் பாத சரோருகம் பணிந்திடுவோம். சங்கரா சங்கரா. சங்கரா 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 சங்கரா. சங்கரா சிவ சங்கரா சிவ சிவ சங்கரா சிவ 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 சங்கரா. சங்கரா சதா சிவா சபாபதே மனோகரா. சங்கரா சதா சிவா சபாபதே மனோகரா. சங்கரா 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 சங்கரா. சங்கரா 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 சங்கரா.
விபூதி ருத்ராட்சமணிந்திடுவோம். விபூதி ருத்ராட்சமணிந்திடுவோம். சிவ பாத சரோருகம் பணிந்திடுவோம். சங்கரா சங்கரா. சங்கரா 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 சங்கரா. சங்கரா சிவ சங்கரா சிவ சிவ சங்கரா சிவ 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 சங்கரா. சங்கரா சதாசிவா சபாபதே.